காலங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்க காலபைரவர். நமக்கு எப்பேற்பட்ட கெட்ட காலம் இருந்தாலும் அந்த காலத்தை மாற்றி நல்ல காலமாக மாற்றக்கூடிய அற்புதம் வாய்ந்த கடவுளாக காலபைரவர் இருக்காங்க. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் சரியாகணும்னு வேண்டிக்கிட்டால் கண்டிப்பான முறையில் அவங்களோட அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். அதுலேயும் குறிப்பாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு தேய்பிறை ashtami நாளில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் இன்னொரு பரிகாரத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கஷ்டங்களில் ஒன்றாக இருக்கிறது கடன். இந்த கடன் பிரச்சனைங்கிறது வந்துட்டாலே நம்முடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். இப்படி மாறிய வாழ்க்கையை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு கால பைரவர் நமக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. கால பைரவரை கால பைரவரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும்னா தேய்பிறை ashtami நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த நாளில் கால பைரவரை நம்ம வழிபாடு செய்யறதுனால நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். பொதுவாக மாதத்தில் இரண்டு முறை ashtami திதிங்கிறது வரும். இந்த தடவை ashtami திதி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி இருபத்தி ஆறு புதன்கிழமை அதிகாலை நான்கு நாற்பத்தி ஏழுக்கு ashtami திதி தொடங்குது. வியாழக்கிழமை அதிகாலை நான்கு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ashtami திதி இருக்குது. புதன்கிழமை மாலை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்வது சிறப்பு. ராகு காலத்தில் வழிபடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு, நமக்கு சிறப்பு வாய்ந்த பலன்களை கொடுக்கும். பக்கத்தில் உள்ள பைரவர் கோவிலில், சிவன் கோயிலில் கண்டிப்பாக பைரவர் இருப்பாங்க. அவங்களுக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அந்த நாளில் நீங்கள் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு போங்க. அங்கே பூசணிக்காய் சின்ன அளவுலையாவது வாங்கிக்கோங்க. அதை சரிசமமாக நறுக்கிட்டு நடுவில் இருக்கக்கூடிய விதை பகுதிகளை நீக்கிக்கோங்க. பூசணிக்காய்க்கு வெளிப்புறத்தில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். இந்த இந்த தீபத்தை கால பைரவரை எட்டு முறை வலதுபுறமாகவும் எட்டு முறை இடதுபுறமாகவும் சுற்றி அவங்களுக்கு முன்னாடி வச்சிடுங்க. இப்படி செஞ்சுட்டு கால பைரவரின் அஷ்டகத்தை முழு மனதோட பாராயணம் செய்து அவங்கள எட்டு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய கால பைரவரின் அருளால் கடன் பிரச்சனை காணாமல் போகும். கால பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் தேய்பிறை ashtami. முழு மனதோட நம்பிக்கையோடு அவரை வழிபாடு செய்துங்க. கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, வாழ்க்கையில் பாதிப்படைய செய்யக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். கால பைரவரை முழு மனதோட யார் ஒருத்தவங்க வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு எந்தவித கிரக தோஷமும் அணுகாது. எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே நேராது. அதே போல் துர்மரணங்கள் நிகழாது, தீய சக்திகள் அண்டாது. இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கால பைரவரை நம்ம வழிபாடு செய்வதற்கு உகந்த திதினா இந்த ashtami தான். அதுவும் தேய்பிறை அஷ்டமியை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து இன்னொரு எளிமையான ஒரு பரிகாரம். இதை வந்து நீங்கள் வீட்டிலேயே செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. உங்களால் முடிந்தால் அதையுமே நீங்கள் செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்துக்கு ஒரு கிழியாத நல்ல நிலையில் இருக்கக்கூடிய வெற்றிலை, எட்டு மிளகு, ஒரு ரூபா காசு தேவை. நிறைய பேர் வீட்டில் காலபைரவரின் படம்ங்கிறது இருக்காது. அதனால் சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு வாசனை மிகுந்த சாம்பிராணி ஊதுபத்தியை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டின் மேலே பன்னீரில் சுத்தம் செய்த வெற்றிலையை வைக்கணும். அதற்கு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரூபா காசை வைக்கணும். நாணயத்தையும் நீங்கள் அந்த காசையும் பன்னீரால் சுத்தம் செஞ்சுருக்கணும். அடுத்ததாக எட்டு மிளகு எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு மிளகாக வெற்றிலையை வைக்கும் பொழுது கால பைரவரை மனதார நினச்சி ஓம் கால பைரவரை போற்றி ஓம், ஓம் கால பைரவரை போற்றி ஓம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வைக்கணும். இப்படி வச்சு முடிச்சதுக்கப்புறம் கால பைரவரை முழு மனதோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. தீபம் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடம் எரியட்டும். அதுக்கப்புறம் இந்த வெற்றிலையையும் மிளகையும் அப்படியே வச்சுருங்க. தீபத்தை குளிர வச்சுருங்க. ஒரு ரூபா காசை சிவபெருமான் படத்திற்கு முன்னாடி அப்படியே இருக்கட்டும். வெற்றிலையில் இருக்கக்கூடிய மிளகு மட்டும் எடுத்து சின்ன முடிச்சாக மடித்து வீட்டில் இருக்கக்கூடிய அனை எல்லாரையுமே ஒன்றா உட்கார வச்சு திருஷ்டி சுற்றுற மாதிரி வலதுபுறமாக ஒரு மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை, அதுக்கப்புறம் நீங்களும் உங்களுக்கு வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை சுற்றிக்கோங்க. அதை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நீர்நிலைகளில் போட்டுருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏதோ கால்படாத இடத்துல போட்டுருங்க. அதுக்கப்புறம் திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்துடுங்க. வீட்டுக்கு வரும்பொழுது முகங்கை கால்கள்லாம் கழுவிட்டு எப்பொழுதும் போல் உங்கள் வேலையை செய்யலாம். இப்படி செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, கடன்களாக இருந்தாலும் சரி, அது நம்மை விட்டு போகும். ஒரு ரூபா காசை அடுத்த முறை சிவன் கோயிலுக்கு போகும்பொழுது உண்டியலை சேர்த்துருங்க. கால பைரவருக்குரிய ashtami திதியில் கால பைரவரை நினைத்து இந்த ஒரு எளிமையான பரிகாரம் செய்கிறவங்களுக்கு கடன் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கண்டிப்பாக தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல பல அற்புதமான அற்புதமான மாற்றங்கள் நிகழ்வதை உங்கள் கண் கூட உணரலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வர புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமினால் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.